இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் பாவங்களை போக்குவதற்காகவும் எங்களுக்கு மறுவாழ்வு கொடுப்பதற்காகவும் உம் உயிரை தியாகம் செய்தீர். நீர் செய்த தியாகத்திற்காகவும் நீர் செய்த நல்ல செயல்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். வாழ்வுக்கு ஊற்றானவரை நீங்கள் கொன்றுவிட்டீர்கள், ஆனால் கடவுள் அவரை உயிரோடு எழுப்பினார் என்று வாசிக்கின்றோம். நமக்காக மரித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பப்பட்டார் என்பதற்கு அப்போஸ்தலர்கள் சாட்சியாக வாழ்ந்தார்கள். இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், நம் பாவங்களுக்கு கழுவாய் அவரே, அனைத்துலகின் பாவங்களுக்கும் கழுவாய் அவரே என்று வாசிக்கின்றோம். பாவம் செய்யாத இயேசு கிறிஸ்து நம் பாவங்களுக்காக மரித்தார். நம் பாவங்களுக்காக அவர் வேதனை அடைந்தார், கஷ்டப்பட்டார், நம் அனைவரையும் மீட்டெடுத்தார். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், எம்மாவு சீடர்கள் ஆண்டவரை அனுபவித்த பின்பு சீடரிடம் வருகிறார்கள். இதோ ஆண்டவர் அப்போது அவர்களுக்கும் மற்ற சீடர்களுக்கும் தோன்றுகின்றார். இயேசு அவர்கள் நடுவில் நின்று உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று வாழ்த்தினார். அவர்கள் திகைத்து போய் அச்சம் நிறைந்தவர்களாய் ஓர் ஆவியை காண்பது போல நினைத்தார்கள். அவர் இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உண்மையாகவே உயிர்த்தெழுந்தார் என்பதை அவர்களுக்கு விளக்குகின்றார். இதோ ஆண்டவர் அவர்களுக்கு விளக்கி கூறிய பின் அவர்கள் அப்பம் பிடுகையிலே ஆண்டவரை உணர்ந்ததை திருவிவிலியத்திலே நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவரே இயேசுவே, உமது அருள் பிரசன்னத்தினால் அற்புதங்களை நாள்தோறும் செய்கிறவரே, இதோ உம்மை நம்பி வருகிற மக்களுக்கு ஆறுதலும் ஆசீரும் கொடுக்கிறவரே, உம்மை நம்பி வருகிறோம், உம்மை நம்பி ஜெபிக்கிறோம். எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுத்து வழிநடத்தி அருளும். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.